ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாலே போதும். நிறையா பேர் நேற்றுக்கு ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட சிஸ்டர் எங்களெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறீங்க. யாரும் யாரை மறக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரில. நான் ஒருத்தங்க கிட்ட பழகிட்டேன் அப்படின்னா மறக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். லைவ் வர முடியாததுக்கு காரணம் எனக்கும் எந்த பிரச்சனை கிடையாது. இங்கே சூழ்நிலை எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெட்வொர்க் தான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஜனவரி பிறக்க போகுது இல்லைங்களா? டிசம்பர் ஜனவரியில் ஒடிசாவில் வந்து குளிர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பனி வந்து ரொம்ப அதிகமாக பெய்யும். பகலில் ஒரு ஒன் ஹவர் தான் வெயில் அடிக்கும். மற்ற நேரம் ஃபுல்லுமே அப்படியே இதாக தான் நிற்கும், சரிங்களா? அதனாலனே என்னன்னு தெரில. ஆனால் இங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டதுக்கு அதனால தான் நெட்வொர்க் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முன்னாடிலாம் நான் வீட்டுக்குள்ளே தான் வச்சு லைவ் போடுவேன். லைவ் வந்து எவ்வளோ தெளிவாக இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். அது ஒன்று தான் பிரச்சனை. தயவு செஞ்சு சிஸ்டர் யாரும் அந்த மாதிரி கமெண்ட் பண்ண வேண்டாம். உங்களெல்லாம் மறக்கக்கூடிய அளவுக்கு நம்ம லைவில் வந்து பழகி பேசலை. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக தான் நம்ம எல்லாருமே பழகிருக்கிறோம். நானுமே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கூடி சீக்கிரம் நமக்கு பழைய லைவ்லாம் கிடைக்கிறதுக்கு நானுமே ஏதாச்சும் ஒன்று ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மொபைல் பிரச்சனை அப்படின்னா நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். நம்ம சிம் பிரச்சனை அப்படின்னா இது வந்து பனி பிரச்சனையால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் இப்போ நான் வந்து டயத்தை வந்து மாற்றுறேன். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மதியம் ஒரு மணிலேருந்து ஒரு மூணு மணிக்குள்ளே எப்போனாலும் வரலாம், எப்போனாலும் போகலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொஞ்சம் லேட்டாக போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் லைவ் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம் ப்ளீஸ். என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நமக்கு வந்து New year வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. New year வந்து கிறிஸ்மஸ் இரு என்ன கிழமை வருதோ அதே கிழமை தான் நியூ இயரும் வரும். அதனால் இந்த வருஷம் வியாழக்கிழமை தான் கிறிஸ்மஸ் வந்துச்சு, வியாழக்கிழமை தான் நியூ இயருமேவும். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், ஒடிசாவில் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு கறிமீன் சாப்பிட மாட்டாங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க. திங்கக்கிழமை வந்தால் கூட ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்களான்னு வச்சுக்கோங்களேன். வியாழக்கிழமை அன்னைக்கு உண்மைக்குமே அனுமதிக்க மாட்டாங்க. புதன்கிழமை அன்னைக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றவங்க, பிஸ்டி அந்த மாதிரி சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். அப்பாவுமே எனக்கு பர்மிஷன் கொடுத்தது புதன்கிழமை அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஹஸ்பண்டுமே அப்படி தான் சொன்னாங்க. அதனால் எப்போதுமே நான் வந்து பிரியாணி செய்வேன், உங்களுக்கே தெரியும் ஆல்ரெடி. ஆனால் சின்ன பாத்திரத்தில் ஒரு டைம் செஞ்சுருக்கிறேன். ஒரு டைம் வந்து ஒரு கிலோ அரிசியில் பெரிய பானையில் செஞ்சுருப்பேன். அது வந்து எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. கீழே உள்ளது எல்லாமே குழஞ்சிருச்சு, நிறைய அரிசி வேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னா நல்ல நாளைக்கு போல நாளைக்கு வேண்டாம்பாங்க. நமக்குன்னு ஒரு பொருள் இருந்தால் நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா? அதனால் ஒரு பெரிய டவராக ஒன்று வாங்கியிருக்கிறேன். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணூறுரூபா சொன்னாங்க. ஆனால் நான் வந்து மூடியோடு சேர்த்து தான் ஆனால் எழுநூறுபா கொடுத்து வாங்கினேன். செம்ம வெயிட்டு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சின்னோடு ஸ்பூன் வாங்கினாலுமே உங்ககிட்ட மற மறைக்க மாட்டேன் இல்லைங்களா? அது ஒன்று தான். நான் வந்து எப்போதுமே பிரியாணி செய்கிறப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எப்போதுமே வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த தோசை கரண்டியில் தான் பண்ணுவேங்கிறதுனால கரண்டி ஒன்று வாங்கினேன் நூறுரூபா.
எல்லா பொருளுமே நான் வாங்கினதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மூடி, அதுக்கப்புறம் என்னென்ன வாங்குறேங்கிறத உங்களுக்கு நான் வந்து பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். அப்படி இல்லைன்னா இப்படியே காட்ட முடியும்னாலும் நான் இந்த மாதிரி உங்ககிட்ட காட்டுறேன். நேற்றுக்கு ஒரு தலைவாணி வாங்கினேன், நூறுரூபா தான், நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. நான் நூறுரூபா கொடுத்து ஒரு தலைவாணி வாங்கினேன். நல்லா இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உரை கிடையாது, இனிமேல் தான் நான் தைக்கணும். இப்படியே காட்டுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பிரியாணி செய்யலாம், வேறு எதுனாலும் செய்யலாம். அதனால் வாங்கின பொருட்கள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட வீடியோவில் காட்டுறேன். வீடியோ உண்மைக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாப்பாவுக்குமே செகண்ட் ஹேண்டில் ஒரு சைக்கிள் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன்னா வாங்கியாச்சு. அதனால் மேடம் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறா. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வாங்கியிருக்கிறேன். பிரியாணி அரிசி தான் ஒன்றரை கிலோ. ஒரு வேளை ஹஸ்பண்டோட அண்ணி அக்கா வந்தாலும் வரலாம், அதனால் சேர்த்து தான் வாங்கியிருக்கிறேன். ஆட்கள் வர்றதை பார்த்துட்டு நம்ம சமைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நெய் டப்பா. இங்கெல்லாம் நெய் வந்து இந்த கம்பெனி தான் கிடைக்கும், அதனால நெய் டப்பா ஒன்று வாங்கியிருக்கிறேன். இது வந்து இங்குள்ள பிரியாணி மசாலா. நான் வந்து பிரியாணிக்கு செய்கிற பொருள் கொடுங்கன்னு சொன்னோன்னே அவங்க இதுவும் கொடுத்தாங்க. ஆனால் இந்த பிரியாணி மசாலா யூஸ் பண்ணுறது எனக்கு பிடிக்காது, ஸ்மெல்லே நல்லா இருக்காது. இங்குள்ள பிரியாணி சுத்தமாக நல்லா இருக்காது. வீட்லேயுமே சோப்பு தீந்துருச்சு, அதனால் ரெண்டு மைசூர் சாண்டல் சோப்பு வாங்கியிருக்கிறேன். கிறிஸ்மஸ் முந்திரி பருப்பு வீட்டில் பேஸ்ட்டு காலியாச்சு, இருபது ரூபா டாபர் பேஸ்ட் ஒன்று வாங்கியிருக்கிறேன். அன்றைக்கி ஒரு நாள் பொங்கல் செஞ்சேன்னா எப்படினாலும் கிறிஸ்மஸுக்கு ஒரு ஸ்வீட் ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டிலலாம் நான் நிறைய டைம் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்திருப்பேன். அங்கே வந்து அச்சு வெல்லம் மண்டபலம்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அன்றைக்கி நான் ஒரு தேயிலை வாங்கியிருந்தேன், ரேட்டுமே நல்லாயிருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. டீ போட்டு குடிக்கிறதுக்குமே டேஸ்ட்டு உண்மைக்குமே சூப்பராக இருக்குது. அதனால் இங்கே பாருங்களேன், பெருசில் ஒன்று வாங்கியிருக்கிறேன். சரிங்களா, பெருசில் ஒன்று வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வடை ஏதாச்சும் போடணும்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் வடை ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு மாவு பாக்கெட்டு, பஜ்ஜி மாவு பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கிறேன். கடலை மாவு பாக்கெட்டு தான். இங்கே ரவையில் வந்து இந்த ரவை நல்லாயிருக்கும், இன்னொரு பாக்கெட்டு ரவை. அதனால் பிள்ளைங்களுக்கு உப்புமாவும் செஞ்சுக்கலாம், ரவா லட்டு இல்லைன்னா கேசரி அந்த மாதிரி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். ஒரு லிட்ரு ஆயில். அதுக்கப்புறம் எப்போதும் போல தான் சிக்கன் மசாலா, அப்புறம் கரம் மசாலா, கம்ஃபோர்ட் ஒரு நாலு பாக்கெட் வாங்கணும்னு சொல்லிட்டு கம்ஃபோர்ட் ஒரு நாலு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். எனக்கு அடிக்கடி இங்கே குளிர் டைம்ங்கிறதுனால தலைவலி ஒரு தைலம் ரெண்டு ரூபாய் தைலம் தான், ஆனால் இது நல்லாயிருக்கும். அதனால் இதில் ஒரு அஞ்சு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். அப்பளம் சொல்லியிருந்தேன் அவங்கக்கிட்ட, ரெண்டு கெட்டு அப்பளம். இது வந்து பொரித்து சாப்பிடும்போது நம்ம தமிழ்நாட்டு டேஸ்ட் அப்படியே இருக்கும். சரிங்களா. அதுக்கப்புறம் பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டுலாம் சமைப்போம். ரெண்டு மூணு பேர் ட்ரை பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நீங்கள் அடிக்கடி சமைச்சு சாப்பிட்றீங்களாலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குருமா. தோசை போடணும் கண்டிப்பாக. இன்றைக்கி மாவு ஊற வச்சுருவேன் அரிசி, நாளைக்கு இன்றைக்கி நைட் சாயங்காலமோ இல்லை நாளைக்கு காலையில் அரைச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் பாப்பாக்காக வேண்டி வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி பொருட்கள் தான் வாங்கியிருந்தேன். டவரா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா. பாப்பாவோட சைக்கிள் எப்படி இருக்குது, பாப்பா சைக்கிள் எப்படி ஓட்டுறாங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
எப்போதுமே நான் பிரியாணி செய்வேன், அது எல்லாமே பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் செய்கிற பிரியாணி நான் செஞ்சதை நானே சொல்லக்கூடாது இல்லைங்களா? ஆனால் உண்மைக்குமே பிரியாணி நான் செய்கிறது எனக்குமே ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாக செய்வேன். இந்த டைம் பிரியாணி செய்யும்போது அம்மா எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் ஒன்றரை கிலோ அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் நான். அதனால எல்லாருக்குமே பிரியாணி செய்யணும். ஒருவேளை நான் செய்கிறதுல ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்னுடைய லைவில் பேசுகிறவங்க, சிஸ்டர் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க நான் உங்களுக்கு பிரியாணி செஞ்சு தரேன்னு சொல்லி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. பிரியாணியை எந்த மாதிரி செஞ்சால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்குங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை ஹஸ்பண்டோட அக்கா வரலாம், அப்படி இல்லை அப்படின்னா எப்படின்னா நல்ல நாளைக்கு போல நாளைக்கு யாராச்சும் ஒரு சொந்தக்காரங்க வருவாங்க, பாட்டி, நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம். இந்த டவரா வந்து கரெக்டாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி பார்த்த டவரா ஒரு சின்ன டவரா தான். அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பெரிய டவராவை எடுத்துக்கோங்க, இது வந்து வெயிட் கொஞ்சம் நல்லா இருக்குது, ரெண்டு கிலோ கிட்ட கறியும் அரிசியும் சேர்த்து ரெண்டு கிலோ கிட்ட தாராளமாக வேகும், சீக்கிரமாக உங்களுக்கு வந்து பாத்திரம் வந்து வேஸ்ட் ஆகாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எந்த பொருள் வாங்கினாலுமே அதே மாதிரி நீங்கள் நினைக்கலாம். இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொன்றா பண்ணும்போது நீங்கள் வந்து எப்படி சிஸ்டர் சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்டுருங்க. பலசர சாமான் எல்லாமே நான் வந்து பதிவாக ஒரு கடை வச்சுருப்பேன். நம்ம வந்து கரெக்டாக அமௌண்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு கடனுக்கு கொடுப்பாங்க. சீட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், சீட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், சரிங்களா? அதனால் இந்த சீட்டை பத்திரமா வைப்பேன். நெக்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் எப்போ அமௌண்ட் கொடுக்குறாங்களோ அப்போத்த கொஞ்சம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வேணுங்கிற ஜாமானை வாங்கிட்டு வருவேன். இந்த மாதிரி தான் நான் சமாளிக்கிறேன். சரி வாங்க, நம்ம பாப்பா எப்படி சைக்கிள் ஓட்டுறா, அவளுடைய சைக்கிள் வந்து எந்த நிலைமையில இருக்குங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் ஜாமான் வாங்கினதுக்காக வேண்டி பஜார் போயிருந்தோங்களா. எனக்கு சோம்பு புண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெண்டு இது வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம் பார்த்துருப்பீங்களே, இது வந்து கொய்யாப்பழம் டைப்பில் இருந்துச்சு. ஒரு பீஸ் வந்து பத்து ரூபா. இது பார்த்தீங்களா, செரி பழம்லாம் அந்த இதெல்லாம் போட்டு ஒன்று வந்து பத்து ரூபா. பால்கோவா டேஸ்ட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட்டதோடு சரி. அதுக்கப்புறமேட்டு இங்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்வீட்லாம் நான் வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். இது ஒரு மாதிரி டைப்பில் இருந்துச்சு. அதனால் சரி வாங்கி, ஆனால் ஒரு பீஸ் வந்து பத்து ரூபா. சரி வாங்கிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு மேடம் பாருங்களேன், அதை கொடுத்தா போதுன்னு சொல்லிட்டு எப்பம்மா நீ எனக்கு கொடுப்ப, நான் சொன்னேன் வீடியோ எடுத்துகிட்டு தான் தருவேன், எப்பம்மா எனக்கு கொடுப்ப வீடியோ எடுத்துகிட்டு தான் தருவேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தேன். சரி பாவம் போல் உட்காந்துருக்கா பாருங்களேன், கொடுத்துர்லாம். நம்ம வெட்டி சாப்பிட்லான்னு பார்த்தா வெட்டி சாப்பிட முடியல.
அம்மா, நானும் வெளியே எடுத்துட்டேன் நகரத்துல.
இது சாப்பிட்டு பார்க்கலாம் இந்த மாடலை. ம் சூப்பராக இருக்குது. நான் வந்து கொஞ்சமாக கடிச்சிட்டு கொடுப்பேன், அப்புறம் ரெண்டு பேரும் பாதி பாதியாக ஷேர் பண்ணிக்கிடுவாளுங்க. இப்போ நெக்ஸ்ட் இந்த செல்ஃபோன் சைஸில் இருந்துச்சுல்ல அந்த ஸ்வீட். ம் சூப்பர், நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. இப்போ தான் உல வச்சுருக்குறேன், மணி ஆயிடுச்சு. ஆனால் மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா?
அம்மா ஐயோ வெங்காயம் கப்படி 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 ஐயோ கண்ணுல இருந்து கண்ணீரே வருது.
வீடெல்லாம் இனிமேல் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ணணும். கண்ணுலேருந்து கண்ணீர் எதுக்குமா? அவன் கண்ணை காட்டு பார்க்கலாம்.
இந்தா
மடி எதுக்குமா அந்த கண்ணீர்?
இந்தா இந்த சொரக்கா.
வெங்காயம் கட் பண்ணதா?
ஆமா,
வெங்காயம் கட் பண்ணது அவள் கண்ணுலேருந்து கண்ணீர். நீ என்னத்தம்மா பிச்சுக்கிட்டு இருக்கிற?
சக்லி. நான் சிலிண்டர் தான் நான் தாளிப்பேன்.
சாக்லேட். ஆ
சிலிண்டர் தான்
இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு தெரியுங்களா? மொட்டை பருப்பு மாதிரி வைப்போம் பார்த்தீங்களா, வெறும் தக்காளி மட்டும் போட்டு அந்த மாதிரி வெறும் மொட்டை பருப்பு மட்டும் வச்சுருக்கிறேன்.
மொட்டை பருப்பு
அதுக்கப்புறம் ஒடிசா ஸ்டைலில் செய்வாங்க பாருங்களேன், உருளைக்கிழங்கு சட்னி. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு சட்னி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்பளம் பொரித்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் சாப்பாடு தான். நைட்டு என்ன ஸ்பெஷலாக செய்கிறோன்னு பார்க்கலாம். நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சப்பாத்தி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிட்லாம்.